நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் மற்றும் போய நாயக்கர் இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவர் தேக்கமலை அறிவிப்பு. உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் மற்றும் போய நாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பில் திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் ஹோட்டல் ரம்யா ஸ்கூட்டர் அரங்கில் இன்று நடைபெற்றது. எந்த கூட்டத்திற்கு உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகத்தின் நிறுவன தலைவர் தேக்கமலை தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய கோரிக்கை ஒரு தீர்மானங்களாக போயர் நல வாரியம் அமைக்க வேண்டும், கல் உடைக்கும் தொழிலாளர் நல வாரியம் அமைக்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி போயர் சமுதாய மக்களுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பு அரசு கட்டுமான பணிகளுக்கு போயர் சமுதாய மக்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், அதேபோல் அரசு வேலை சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராக அரசு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகத்தின் நிறுவன தலைவர் தேக்கமலை நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: தமிழகத்தில் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட போயஸ் சமுதாய மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரமடைந்து 76 ஆண்டுகள் ஆகியும் எங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் இவை அனைத்திலும் பின்தங்கிய நிலையிலேயே தான் இருக்கிறது. அதிலும் தமிழகத்தில் எங்களின் ஓட்டுகள் பெறவே அதிமுக, திமுக இரு கட்சிகள் எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக தேர்தல் அறிக்கையில் மட்டும் அறிவித்துவிட்டு ஆட்சி அமைத்தவுடன் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பேசுவதில்லை. எனவே இந்த முறை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகத்தில் நிறுவன தலைவர் தேக்கமலை அறிவித்துள்ளார்.
இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுக்கு வழங்க வேண்டிய கோரிக்கைகளை இவர்கள் தேர்தல் அறிக்கையிலே மட்டும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போயர் நலவாரியம் அமைப்போம் என்கிறார்கள். அதேபோல் கல்லுடைக்கின்ற தொழிலாளர் நலவாரியம் அமைப்பு தருவோம் என்று சொன்னார்கள். அதேபோல் கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் 2006இலிருந்து தொடர்ச்சியாக இரண்டு கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்து வந்து கொண்டிருந்தோம். இன்றைய நிலைமை இவர்கள் சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ இது சம்பந்தமாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில்லை. ஆகவே நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற முடிவு, எங்களுடைய உரிமைகளை கிடைக்காத பட்சத்தில் இந்த ஜனநாயக கடமையை நாங்கள் பூர்த்தி செய்வதில்லை என்ற ஒரு முடிவை எங்களுடைய அமைப்பின் சார்பாக எடுத்திருக்கின்றோம். ஆகவே வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் வாழுகின்ற 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். ஆகவே தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட மையங்களிலே எங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முறையாக நாங்கள் ஒவ்வொரு ஊரிலும் சென்று இந்த தேர்தல் புறக்கணிப்பை எங்களுடைய பிரச்சாரமாக துவங்க இருக்கின்றோம்.
பிரதான கோரிக்கை என்ன கோரிக்கை?
அதிமுக திமுகவை தாண்டி இப்போ ஒருவேளை பிஜேபிக்கு ஓட்டு,
பிரதான கோரிக்கை எங்களுக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து எங்கள் 50 லட்சம் மக்களுக்கான 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும்.
இப்போ இந்த இது போல திமுக அதிமுக ஆதரிக்கல அப்படின்னா பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்களா?
பிஜேபிக்கும் நாங்கள் ஓட்டு போடலை. நாங்கள் வந்து எங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றலைன்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
ஓட்டே போடல.
ஆமாம், ஓட்டே போடலை. ஏன்னா எங்களுடைய உரிமைகள் கிடைக்காத போது நாங்கள் ஏன் எங்களுடைய ஜனநாயக கடமையை காப்பாற்றோம்? இதையாவது தேர்தல் ஆணையமாவது இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி எங்களை ஏமாற்றினாலும் கூட இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட மையங்களையும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கு. இனி அடுத்த கட்டமாக நாங்கள் ஒவ்வொரு ஊரிலும் எங்கள் பகுதியில் வாழ்கின்ற அந்த போயர் சமுதாய மக்கள் மத்தியில் எங்களுடைய விழிப்புணர்வு தேர்தல் புறக்கணிப்பு என்பதை பிரச்சாரம் பண்ணுவோம்.